ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, நம்மளோட கார்டனில் ஒரு ஸ்பெஷல். அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட கோவக்காய் தாங்க. எப்பயுமே நம்மளோட கார்டனில் கோவக்காய் வச்சுக்கிட்டே இருக்கோம், நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம், நாங்களும் வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒரு லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. பாருங்கள் எவ்வளோ கோவக்காய் இருக்குது பாருங்கள். மலேசியன் கோவக்காங்க இது. ஒரே ஒரு கொடி தாங்க இருக்குது, அதில் எவ்வளோ கோவக்காய் பாருங்கள். இப்போ நான் இதை ஹார்வெஸ்ட் பண்ணி முடித்த உடனே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தளிர் விட்டு பூ வைக்க ஆரம்பிச்சிருங்க. அடுத்த ரெண்டு வாரத்தில் நமக்கு வந்து கோவக்காய் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கொடி இருந்தால் போதுங்க, நம்ம வீட்டுக்கு தேவையான பொரியல் எல்லாம் வச்சுக்கலாங்க. எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஆர்கானிக்காக நம்ம வீட்டில் விளைய வச்சதுங்க. நம்ம வீட்லேயே பாருங்கள் எவ்வளோ கோவக்காய் பாருங்கள். இந்த தடவை நிறைய கோவக்காய் வந்துருச்சுங்க. என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுத்தேன். நீட் நீட்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம விட்டோம்னா பழுத்துரும். இப்போ வந்து எங்கள் பையன் தாங்க பறிச்சிட்ருக்காங்க. ஏன்னா எனக்கு மேலே இருக்கிறதெல்லாம் எட்டாது, அதனால் எங்கள் பையன் பறிச்சிட்ருக்காங்க. எவ்வளோ கோவக்காய் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அடுத்தது கத்திரிக்காய் பறிக்கலாங்க. இங்கே பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கத்திரிக்காய் பறிக்க போகிறோம் நம்ம. யோ பிஞ்சிலே பறிக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. பிஞ்சிலே நம்ம ப பறித்து சமைக்கிறது தாங்க நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய் பண்ண போகிறோம், அதனால் வந்து பிஞ்சாவே பறிச்சுக்கிறேன். ஒரே ஒரு செடி தாங்க இருக்குது, எவ்வளோ இருக்குது பாருங்கள். சின்னதாக தாங்க இருக்குது, அவ்வளோ காய் வச்சுருக்கு பாருங்கள். பிஞ்சாவே நம்ம பறித்து சமைக்கிறப்போ டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பறிச்சிட்டோம்னா இன்னும் அது கொஞ்சம் பெருசாகிடும். கொஞ்சம் நாள் கழித்து நம்ம அதை பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், பச்சை கலர் நீட்டு கத்திரிங்க எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது ஒரு நாலு பறிச்சாவே போருங்க. ஆனால் இந்த தடவை வந்துட்டு நிறைய பச்சை கத்திரிக்காவும் இருக்குது, நீட்டு கத்திரிக்காய். இப்போ இதை கட் பண்ணி விட்டால் தான் பக்கத்தில் இருக்கிற கத்திரிக்காயும் இன்னும் கொஞ்சம் பெருசாக வருங்க. இங்கே ஒரு செடி இருக்குது, இங்கேயும் ஒரு செடி இருக்குது பாருங்கள். இங்கேயும் பிஞ்சு இருக்குது, இங்கேயும் ஒரு காயை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பிஞ்சிலே தாங்க பறிக்கிறேன் நான். என்ன இவ்வளோ நீட்டாக இருக்குன்னு நீங்கள் பார்ப்பீங்க, ஆனால் வந்து பிஞ்சிலே பறித்து சமைக்கிறப்ப டேஸ்ட்டே நல்லாயிருக்குங்க. நீங்களும் பிடிச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ கத்திரிக்காய் பாருங்கள், எவ்வளோ கோவக்காய் பாருங்கள். டபரா செட்டோட தட்டுங்க அது, எவ்வளோ இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.